சுதா சஸ்ரீக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பானிபூரி செய்ய போகிறோம். அதற்கு ஃபஸ்ட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு மைதா. இந்த மாவுக்கு தேவையான சால்ட்டு. நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் பூரிக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் கை விடாமல் மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம், கொஞ்சம்னா தனி மிளகாத்தூள், பத்து பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வெந்து வரும். புளி பேரிச்சம்பழம்லாம் நல்லா வேகட்டும். வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி பேரிச்சம்பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நான் ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் வேக வைக்கும் போது ரெண்டு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. நான் வந்து அப்போது வந்து வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். நீங்கள் கொதிக்க வைக்கும் போது ரெண்டு ஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்குங்க. இனிப்பு புளிப்பு கலந்தது இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு பானி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு புதினா. புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மாங்காய் இல்லைன்னா புளி கூட கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இது தண்ணி சேர்த்துக்கலாம். பானி ரெடி பண்ணி நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, இதுக்கு தேவையான சால்ட்டு நல்லா கலந்துக்கலாம். மேலே கொஞ்சம் காராப்பூந்தி சேர்த்துக்கலாம். பானி ரெடி ஆயிடுச்சு. பானியில் வறுத்து அரைச்ச ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வேக வச்ச நாலு உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. சால்ட் கொஞ்சம், வேக வச்ச கொண்டக்கடலை கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சம்னா மல்லித்தழை, எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உள்ள மாவெல்லாம் எடுத்துடலாம். மாவு தேய்ச்சி எடுத்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பூரி வந்து நல்லா கலர் மாறணும். பூரி வந்து நல்லா கலர் மாறணுங்க. பூரி ரெடி ஆயிடுச்சு. பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கொஞ்சம்னா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பூரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா உள்ள வைக்கலாம். கொஞ்ச நேரம் இப்படி உடச்சி விட்டுக்கலாம். இதில் கொஞ்ச நேரம் உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். கொஞ்சம் பச்சை வெங்காயம் வச்சுக்கலாம். இனிப்பு சட்னி கொஞ்சம் வச்சுக்கலாம். பானியில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பானிபூரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பானிபூரி வீட்டிலே செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.